தற்காலத்தில் தொலைக்காட்சி சிக்னல்களை அஞ்சல் செய்ய ஆங்காங்கே அஞ்சல் கோபுரங்கள், அதாவது ரிலே டவர்ஸ் அமைக்கின்றனர். தொலைத்தொடர்பு துறையும் மற்ற தனியார் நிறுவனங்களும் நுண்ணலை என்று கூறும் மைக்ரோவேவ் கோபுரங்களை ஆங்காங்கே அமைக்கிறார்கள். அத்தகைய அஞ்சல் கோபுரங்களை கட்டியதில் முன்னோடியாக திகழ்பவர் திருச்செந்தூர் முருகனின் தீவிர பக்தராவார். பாஞ்சாலங்குறிச்சியில் இருந்து அரசு செலுத்திய பாளையக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தனர். வீரபாண்டிய கட்டபொம்மன் செந்தில் முருகனின் பக்தர் என்பது அனைவரும் அறிந்த செய்தி. அவருடைய தந்தை ஜெகவீர கட்டபொம்மன் இயன்ற பொழுதெல்லாம் திருச்செந்தூருக்கு வருவார். அவர் அன்றாடம் திருச்செந்தூரில் உச்சிக்கால பூஜை நிறைவு பெற்ற பிறகே மதிய உணவு அருந்தும் பழக்கத்தை ஒரு விரதமாகவே மேற்கொண்டிருந்தார். திருச்செந்தூர் பாஞ்சாலங்குறிச்சியிலிருந்து 40 மைல் தொலைவில் உள்ளது. அப்படி இருக்க அவரால் எப்படி அங்கு பூஜை நிறைவு பெற்றதை அறிய முடியும்? ஜெகவீர கட்டபொம்மன் பக்தர் மட்டுமல்ல, நுண்ணறிவு படைத்தவரும் கூட. ஒலியை அஞ்சல் செய்யும் முறையை அன்றே அறிமுகப்படுத்தினார். திருச்செந்தூர் தொடங்கி பாஞ்சாலங்குறிச்சி வரை 3 மைலுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆங்காங்கே அஞ்சல் கோபுரங்களை கட்டினார். திருச்செந்தூர் கோவிலில் உச்சிக்கால பூஜை நிறைவு பெற்றவுடன் சண்முக விலாசம் என்ற இடத்தில் ஒரு முரசு ஒலிக்கும். அதன் ஒலி 3 மைல் தொலைவுக்கு கேட்கும். அடுத்த 3வது மைலில் உள்ள கோபுரத்தில் இருந்து மற்றொரு முரசு ஒலிக்கும். இவ்வாறு பாஞ்சாலங்குறிச்சி வரையில் உள்ள மண்டபங்களில் உள்ள முரசுகள் ஒலிக்கும். சில மணித்துளிகளில் திருச்செந்தூர் பூஜை நிறைவு பெற்ற செய்தி ஜெகவீர கட்டபொம்மனின் அரண்மனையை எட்டிவிடும். முரசை நகரா என்றும் கூறுவர். நகரா ஒலியை அஞ்சல் செய்வதற்காக அமைக்கப்பட்டிருந்த அந்த மண்டபங்களை நகரா மண்டபங்கள் என்றனர். அவற்றுள் சில இன்று சிதைந்த நிலையில் இருக்கின்றன. தொடர்வது கடவுளுக்கு வியர்க்குமா என்ற பகுதியாகும்.